இந்த நாட்டின் மண் சார்ந்த விடயங்கள், வாழ்வு சார்ந்த விடயங்கள், இந்த நாடு கண்ட அவமானங்கள், காலத்தே பயணித்த இடர்பாடுகள், நம் செல்வங்கள், நம் நாட்டின் இயற்கை வளங்கள் மனிதர்களால் மனிதனை அடிமைப்படுத்தி சூறையாடி இன்னும் இந்த தமிழ் மண், தமிழ்நாடு உயிர்ப்போடு இந்த பூமியின் சுழற்சி இயக்க நிலை வந்து மாறலை. அது இன்னும் உயிர்ப்போடு தான் இருக்குது. ஆன்மீகம், சித்தர்கள், நம் தமிழ் ஆசிவக சித்தர்கள் எல்லாருமே இந்த மண்ணையும் இந்த நாட்டையும் தான் காப்பாற்றுறதுக்கு உயிர்ப்போடு உயிர்ப்பு முனையாக நாங்கள் எல்லாரும் செயல்பட்டுட்ருக்கோம். ஆனால் கேவலமான மனிதர்களாகிய மனித கூட்டம், மானுட அவல கூட்டம், உங்களுடைய ஒரு ஒரு செயல்களும் இந்த தமிழ் மண்ணுக்கும் இந்த தமிழ் கலாச்சாரத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் தமிழ்நாடு ஆசிவகத்திற்கும் என்றைக்குமே வந்து ஒத்து போகாது. ஏனென்றால் நீங்கள் அத்துணை பேரும் இந்த மண்ணின் ஆசிவக பூர்வ குடிகள் அல்ல. தமிழ் பேசி நடித்து கொண்டு கன்னடத்தானோ மலையாளத்தானோ தெலுங்குக்காரனோ மார்வாடியோ மராட்டிக்காரனோ பஞ்சாப்காரனோ இல்லை பிற மொழி பேசுபவர்களோ எந்த நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இங்கு தமிழ் பேசி நடித்து கொண்டு எங்களுக்கென்று இருக்கும் அடையாளம் இந்த நாடு, இந்த வரையறை. இதை விட்டால் <clears throat> எங்களுக்கென்று ஒரு ஒரு பிழைக்க ஒரு இடம் கிடையாது. ஆனால் இங்கு நடக்கும் அரசியல் அமைப்பு இந்த மண்ணுக்கும் இந்த நாட்டுக்கும் என்றைக்குமே ஒத்து வராது. எல்லாம் ஒரு கபட நாடகம். மக்களின் வரிப்பணத்தில் சொகுசு வாழ்க்கை வாழும் அரசு துறைகள், அரசியல்வாதிகள் மக்களை சுரண்டும், மக்களின் இரத்தத்தை உறிஞ்சி குடிக்கும் சக மனிதர்களாகிய நல்லவர்களை போன்று போன்று நடித்து கொண்டிருக்கும் மானுட அவலக்கூட்டம். சித்தர்கள் கவனிப்பார்களா? குருமார்கள் எங்களின் கவலையை, எங்களின் துயரங்களை ஏற்பார்களா? இந்த மண்ணுக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் போராடி கொண்டிருக்கிறோம் என்று இந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த மணி மானுட அவல கூட்டங்களில் இருந்து விடை கிடைக்குமோ? பிரபஞ்சத்தை கேட்டால் பதில் இல்லை. இயற்கை அன்னையை கேட்டால் பதில் இல்லை. இந்த மானுட அவல கூட்டத்தில் அடியார்களும் அவமானப்பட்டு அவலங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திற்காக ஓடும் நாங்கள் அவமானப்பட்டு வாழ்க்கையில் இன்ன துன்பங்களை தன்னை சார்ந்தவரும் தன்னை சார்ந்தவர்களும் தங்களை சாராதவர்களும் இந்த மானுட அவலக்கூட்டங்கள் எங்களது மனதை மிக பெரும் துயரம் ஆழ்த்தி சஞ்சலப்படுத்தும். என்றும் அணையா ரணம்.